Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Nathan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இப்போ நந்தன் படம் ரிலீஸ் ஆயிருக்குது. சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான படம் என்ற ஒரு இதில் தான் எல்லாரும் அந்த கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய பார்வை?
அதாவது ஒரு திரைப்படம் அப்படின்றது வந்து மக்களுடைய மனநிலை பொதுப்புத்தியில் என்ன பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு திரைப்படம் என்பது வந்து ஒரு பொழுதுபோக்காக இருக்கணும், சுவாரஸ்யமாக இருக்கணும், விறுவிறுப்பாக இருக்கணும், ஒரு நகைச்சுவையாக இருக்கணும், குடும்பத்தோடு போய் பார்க்குற மாதிரி இருக்கணும், ஆமாம், சண்டை, நடனம் இதெல்லாம் வந்து இருக்கணும்.
ஃபைட் இருக்கணும்.
அப்புறம் வெளிநாடுகளில் போய் பாடல் காட்சிகள், இப்படி வந்து பொதுப்புத்தியில் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே வந்து சினிமா என்பது நமது சமூகம், வாழ்க்கை குறித்த நமக்கு தெரியாத அனுபவத்தை வந்து நமக்கு வந்து கடத்தி தரணும். அப்படி ஒரு அனுபவத்தை தரும்பொழுது மட்டும், அப்படி தரும்போது மட்டும்தான் நம்ம வந்து அந்த சினிமாவில் வந்து ஒன்ற முடியும். அதிலிருந்து புதிய விஷயங்களை வந்து கற்றுக்கொள்ள முடியும். புதிய விஷயங்கள்ன்றது ஒரு ஸ்கில் சார்ந்து நான் சொல்லலை. நமக்கு தெரியாத வாழ்க்கை வந்து எப்படி இருக்குது, நமக்கு தெரியாத மக்கள் வந்து எப்படி வாழ்கிறாங்க, நமக்கு தெரியாத ஒரு கிராமங்கள் வந்து எப்படி இருக்குது, அதனுடைய பண்பாடு கலாச்சாரம் வந்து எப்படி இருக்குது, இதை நம்ம வந்து அறிந்து கொள்ளும் போது, ஒன்றும் போது, இந்த அனுபவத்தை நாம் வந்து உள்வாங்கிக் கொள்ளும் போது மட்டும்தான் ஒரு திரைப்படத்தை வந்து ஒரு ரசிகன் என்ற மனநிலையிலிருந்து தாண்டி ஒரு படைப்பாளி வந்து அந்த சினிமாவை வந்து எப்படி இயக்குகிறாரோ, எந்த நோக்கத்துக்கு இயக்கியிருக்கிறாரோ அதை வந்து நம்ம வந்து தொட முடியும். அந்த வகையில் இந்த படம் வந்து பார்வையாளர்களுக்கு அப்படி ஒரு புதிய அனுபவத்தை வந்து தருகிறது. இப்போ பார்வையாளர்கள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த படத்தினுடைய கதை வந்து ஊராட்சி மன்ற தலைவராக ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர் வந்து உட்கார முடியுமா, உட்கார்ந்தா என்ன நடக்கும், இதுதான் படத்துடைய ஒன்லைன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலான கிராமங்களில் வந்து அரசு அதிகாரம் அப்படின்றது வந்து பெரிய அளவுக்கு உள்ளே நுழைய முடியாத ஒரு கோட்டைகளால் சூழப்பட்டுள்ள ஒரு சாதிய இறுக்கமான கட்டமைப்பில் தான் வந்து கிராமங்கள் வந்து வாழுது. அதில் பல கிராமங்கள் வந்து பட்டியலின மக்கள் வந்து சிறுபான்மையினராக தான் வந்து இருக்கிறாங்க. அப்போ இந்த உள்ளாட்சி தேர்தல் வந்து அறிமுகப்படுத்தும் பொழுது சுழற்சி முறையில் வந்து ஒவ்வொரு ஊராட்சி மன்றமும் அதனுடைய அது வார்டு மெம்பராக இருக்கலாம், அல்லது ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கலாம், பஞ்சாயத்து தலைவராக இருக்கலாம். அது வந்து ஒரு சுழற்சி முறையில் வந்து பட்டியலின மக்களுக்கு வந்து ஒதுக்கப்படுகிறது. இன்னொரு புறம் வந்து பெண்களுக்கு வந்து ஒதுக்கப்படுகிறது. இப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட கிராமத்தில் ஒரு தலித் வந்து பஞ்சாயத்து தலைவராக அமர்ந்தால் என்ன நடக்கும், இதுதான் இந்த படம் வந்து பேசுது. அதனால் வந்து இந்த பார்வையாளர்களுக்கு புதிய அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும், இந்த வாழ்க்கையை வந்து காட்டும். நான் சொல்கிறது வந்து கிராமங்கள்லேயே வாழக்கூடிய பட்டியலின மக்களுக்கு வந்து இது தெரிஞ்ச விஷயம். அவங்க இந்த படத்தை பார்க்கும் பொழுது தன்னுடைய யதார்த்த உலகத்தில் இதெல்லாம் நடக்குது அப்படின்ற முறையில் அவங்க வந்து பார்ப்பாங்க. ஆனால் யாரெல்லாம் வந்து கிராமத்தில் வாழாமல் நகரத்தில் பிறந்து வாழ்கிறார்களோ அந்த பட்டியலின மக்களும் சரி, அல்லது ஆதிக்க சாதியை சேர்ந்து நகரங்களில் வாழ்கிறவங்களா இருந்தாலும் சரி, கிராமங்களில் வாழ்கிறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ கிராமங்களில் வாழ்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து தெரியும். ஆனால் அது வந்து ஒரு யதார்த்தமாக அவர்கள் வந்து அதை கடந்து போகிறாங்க. எப்படி இது வந்து ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு லைஃபை வந்து அவங்களுக்கு வந்து அது கொடுத்துருக்குது, அந்த பெயின்ஃபுல்லான லைஃப்பில் நம்மளும் ஒரு கேரக்டராக எப்படி ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்றத அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. எனவே இந்த படத்தை வந்து யார் முக்கியமாக அந்த படத்தை வந்து குறிவைக்குது அப்படின்னு சொன்னால், ஆதிக்க சாதியை சேர்ந்த மக்களுக்கு, அவங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து அவங்களுக்கு வந்து இது வந்து அவங்க மன சிந்தனையில் வந்து ஆழ வந்து விதைக்குது. அப்போ அதுதான் இந்த படத்தினுடைய சிறப்புன்னு கருதுறேன்.
ரஞ்சித் பல நேரங்கள்ல சொல்ற அப்படி, தலித் மக்களை குறித்து பிறர் படம் எடுக்கும் போது தலித் மக்களுடைய வாழ்க்கைக்கு நெருக்கமாக அவர்கள் எடுப்பதில்லை, அவங்க புரிதல்ங்கிறது வேறையா ஒன்று இருக்குது, அதனாலதான் தலித் வகை இலக்கியங்கள் வேணும், சினிமாக்கள் வேணும் அப்படின்னு நம்ம கோர்றோம்னு ஒரு மேடைகள்ல பேசுறார். எதுக்காக அதை சொல்ல வரேன் அப்படின்னா, தலித் மக்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வெறுமையா ஒரு அவலமான ஒரு பாவத்துக்குரிய மக்களாக மட்டுமே அவர்கள் காட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். ஏன் அங்கிருந்து தலைவர்கள் உருவாக மாட்டாங்களா? அங்கிருந்து சிந்தனையாளர்கள் படிப்பாளிகள் உருவாக மாட்டாங்களா? அங்க அவங்களுக்கு கொண்டாட்டமே இருக்காதா? மகிழ்ச்சியே இருக்காதா? எத்தனையோ விஷயங்கள் இருக்குதா? ஏன் ஒரு அவலமா மட்டுமே பரிதாபத்திற்குரியவர்களா மட்டுமே காட்டுறீங்கன்னு விமர்சனம் வருது இல்லை? அப்படித்தானே அந்த படமும் இருக்குது.
அப்படின்னா பட்டியலின மக்கள், தீண்டாமை, ஒடுக்கப்படுகின்ற சாதி, பஞ்சமர்கள், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
ஒடுக்குமுறை இருக்குது, அது மட்டுமே இல்லைல்ல வாழ்க்கை.
அப்போ அதுதான் வந்து பிரதானமாக அவங்க வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிறது. நீங்கள் வந்து சேரியில் பிறக்கிறீங்க, பிறக்கும்போது உங்களுக்கு வந்து என்ன பேர் வைக்கணும், என்ன சாமி கும்பிடணும், எங்கே தண்ணி எடுத்து குடிக்கணும், உங்களுடைய சுடுகாடு வந்து எது, சுடுகாட்டுக்கு பிணத்தை எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா எந்த பாதையில் வந்து நீங்கள் போகணும், போகக்கூடாது, இப்படி வந்து 1008 நிபந்தனைகளோட தான் அந்த மக்கள் வந்து வாழ்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்களை வந்து நீங்கள் ரொம்ப டான்ஸு, இசை, இந்த மாதிரி வந்து பறையாட்டம் இப்படின்னு சொல்லி குதூகலமாக காமிக்கிறது இருக்குல்ல, அப்படி காமிக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. எது வந்து மெயின், எது அந்த வாழ்வினுடைய ஆன்மா வந்து என்னது, அந்த ஆன்மாவை பற்றி பேசி அதற்கு ஒரு தீர்வு காணாமல் நீங்கள் இந்தியா முழுவதும் எடுத்துக்க, இப்போ தமிழ்நாட்டில் இந்த படம் வந்து இப்படி சொல்லுது. ஆக்சுவலாக இந்த படத்தினுடைய வந்து உண்மையான மெசேஜ் வந்து என்னென்னா, இந்த படம் வந்து எப்படி நியாயப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொன்னால், படம் கிளைமாக்ஸ் முடிந்த பிறகு வந்து உண்மையான ஊராட்சி பஞ்சாயத்து தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க 5-6 பேர் வந்து பேசுகிறாங்க. அவங்க தாங்கள்லாம் தலித்துக்களாக இருந்து தலைவர்களாகி வந்து எப்படி சிரமப்படுறோம், ஒரு சேரில் உட்கார முடியலை, பழைய அந்த ஊரில் இருக்கக்கூடிய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய பிரசிடென்ட் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறாரு, ஒரு சுதந்திர தினத்துக்கு வந்து கொடியேற்ற முடியலை, இப்படி வந்து பல சம்பவங்களை அந்த துன்பங்களை வந்து சொல்கிறாங்க. சில பேர் வந்து கண்ணீர் விட்டு வந்து சொல்கிறாங்க.
இப்படி நாம் அறியாத தமிழகத்தினுடைய பெரும்பகுதி வந்து இப்படி தான் இருக்குது. அப்போ இதில் வந்து நீங்கள் வந்து தலித் மக்களை வந்து சோகமாக காமிக்கணும், இல்லை அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து துன்பங்களால் வந்து காமிக்கணும், இப்படி காமிக்கிறது தவறு அப்படின்னு ரஞ்சித் சொன்னாருன்னா அது முற்றிலும் வந்து தவறு.
ரஞ்சித் சொன்னாருங்கிறதுக்காக மட்டும் இல்லை, அது ஒரு யதார்த்தம் தானே. இப்ப நான் என்ன கேட்குறேன்னா, நந்தன் ஒரே ஒரு பையன் தான் இருக்கிறான், அவன் மட்டும் தான் படிச்சவனா இருக்கிறான், அவன் இறந்துடுறான் அப்படி கூட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் படித்தவர்களே இல்லை, யாருமே படித்தவர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது இல்லையா? இப்போ இன்னைக்கு காலம் அப்படி இல்லைல்ல. நீங்க ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு படித்தவர்கள் ஏகப்பட்டவர் வந்துட்டாங்கல்ல.
இன்று படித்தவர்களே வந்தாலும் கூடங்க, அதாவதுங்க தமிழ்நாட்டுடைய ஒரு கிராமம் இருக்கு இல்லையா, அந்த கிராமம் என்பது எப்படி இருக்கும்? அந்த கிராமத்தில் 2 ஐயர் குடும்பங்கள் இருப்பாங்க. ஆதிக்க சாதியினர் வந்து மெஜாரிட்டியாக இருப்பாங்க. ஆதிக்க சாதியினருக்கு நிகரான சாதியினராகவோ அல்லது ஒரு படி கீழே இருக்கக்கூடிய மற்ற சாதி மக்கள் இன்னும் அடுத்த தெரு, அதுக்கு அடுத்த தெரு, அப்படி கீழ் தெரு மேலே தெரு அப்படின்னு வந்து இருப்பாங்க. இந்த கிராமத்தினுடைய ஊருக்கு வெளியே வந்து சேரி இருக்கும். சேரியில் வந்து பட்டியலின மக்கள், அவங்க வந்து பள்ளர்களாக இருந்தாலும் சரி, பறையர்களாக இருந்தாலும் சரி, அருந்ததியின மக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து சேரியில் இருப்பாங்க. இதுதான் வந்து அந்த செட்டப்பு. இப்போ ரிசர்வ் தொகுதியாக அறிவிக்கப்படும் பொழுது, இப்போ நீங்கள் இன்றைக்கும் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு குத்து மதிப்பாக ஒரு கிராமத்தை தெரிவு செஞ்சு அங்கே போய் அந்த கிராமத்துக்கு நீங்கள் 10 கிலோமீட்டர் வெளியே ஒரு நகரத்தில் இருக்கிறீங்க, ஒரு ஆட்டோவோ அல்லது ஒரு டாக்ஸியோ பிடிக்கிறீங்க, பிடிச்சிட்டு அந்த கிராமத்தின் பேரை சொல்லி பிரசிடென்ட் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னால் அந்த கார் எங்கே போய் நிற்கும்?
காலங்காலமாக பிரசிடென்ட் வீட்டில் தான் போய்
ஆனால் ஆக்சுவலாக அவர் பிரசிடெண்ட்டாக இருக்க மாட்டார். ஒன்று அவரது மனைவி பிரசிடெண்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா அந்த ஊரில் வந்து ஒரு தலித் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கலாம். அப்போ ஒரு தலித் வந்து பஞ்சாயத்து தலைவராக ஆனாலுமே கூட அந்த ஊர் மக்கள் அவங்க பிரசிடென்ட்னு சொல்கிறதும் சரி, தலைவர்னு சொல்கிறதும் சரி, அந்த குடும்பம் தான். அப்போ அந்த குடும்பம் வந்து அன்ன போஸ்டாக வந்து தொடர்ந்து வந்து அதிகாரத்தை வந்து செலுத்திக்கிட்டு இருக்குது. இப்போ படத்தில் வந்து ஒரு டைலாக் வரும், இங்கே ஆள்வதற்கு மட்டும் இல்லை வாழ்வதற்கே வந்து அதிகாரம் தேவைப்படுகிறது. இந்த இப்போ சசிகுமாருடைய கேரக்டர் வந்து எடுத்துங்க. சசிகுமார் வழக்கமாக அவருடைய மற்ற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆதிக்க சாதி வீரராக சண்டை போடுபவராக ஒரு அப்படி தான் அவர் வந்து வருவார். இந்த படத்தில் அவர் வந்து வெத்தலையை குதப்பிக்கிட்டு தலையெல்லாம் வளர்த்துட்டு ஒரு அழுக்கான ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு எது செஞ்சாலும் நம்ம வந்து ஐயா சொல்கிறது சரிதான் அப்படின்னு. ஐயான்றது வந்து யார்? அதுதான் பாலாஜி சக்திவேல் கேரக்டர். பாலாஜி சக்திவேல் வந்து அந்த நிரந்தரமான பிரசிடென்ட்னு சொல்கிறோமே அந்த கேரக்டரில் அவர் வந்து நடிச்சிருக்கிறாரு. அப்பா பாலாஜி சக்திவேலுடைய அப்பா அவரை வந்து அவர் வந்து படுத்த படுக்கையாக இருக்கிறாரு. அவருடைய மூத்திரப்பையை வந்து மாற்றுவதாக இருக்கட்டும், இப்படியான வந்து பணிவிடைகளை அவர் வந்து செய்கிறாரு. எதா இருந்தாலும் அவர் நியாயப்படுத்துவார். இந்த சசிகுமாருடைய பேர் வந்து அம்பேத்குமார். ஆனால் அவங்க கூப்பிடுறதெல்லாம் வந்து வந்து கூழ்பானை அப்படிதான் வந்து கூப்பிடுவாங்க. அப்போ அந்த கூழ்பானையினுடைய மனைவி மட்டும்தான் தன்மானத்தோட வந்து நீ வந்து ஏன் கொடியேற்றலை, நீ வந்து படிச்சிருந்தா உனக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும் இப்படின்னு சொல்லி எதிர்ப்பு வசனங்கள் அவங்க தான் வந்து பேசுகிறாங்க. இவர் முழு அடிமையாக வந்து இருக்கிறார். இதில் வந்து இந்த ஊராட்சி பஞ்சாயத்து தலைவராக ஒரு தலித் தலைவர் வந்து வரும்பொழுது அப்போ வந்து பல பிரச்சனைகள் நடக்குது. இப்போ பிடிஓ ஆஃபீஸில் வந்து பிடிஓ வந்து இவர் சமுத்திரக்கனி வந்து வராரு, இவரை வந்து தலைவராக வந்து தெரிவு செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாலாஜி சக்திவேலு ஊர் பெரியவங்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க. அப்போ பிடிஓ வந்து என்ன சொல்கிறாரு, நீங்களாம் வெளியே போங்க, அவர் மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு வந்து இருக்கட்டும்னு சொல்கிறாரு. அவங்க முன்னாடியே உட்கார சொல்கிறாரு. இல்லை நிற்கிறேன் அப்படின்றாரு. இல்லை பரவாயில்ல உட்காருங்க, உங்களுக்கான சீட்டு தான் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க வெளியே வந்த உடனே இவரை வந்து வேட்பாளராக அறிவிச்சிட்டு வந்து என்ன செய்கிறாங்க, எப்படி நீ வந்து எங்கள் முன்னாடி வந்து பிடிஓ முன்னாடி உட்காரலாம் அப்படின்னு சொல்லி அடித்து துவம்சம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு உனக்கு திமிரு வந்து வளர்ந்துருச்சா? அப்போ இதெல்லாம் வந்து மிக இல்லை அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். இன்றைக்கும் தமிழகத்தினுடைய பல கிராம பகுதிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தலித் தலைவர்னு பேருக்கு தான் இருக்குமே தவிர அந்த ஊராட்சி மன்றம், பஞ்சாயத்து தலைவர் அதனுடைய அதிகாரங்களை கட்டுப்படுத்துவது ஆதிக்க சாதியை சேர்ந்த பரம்பரை ரீதியாக ஒரு அந்த அன்னப்போஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் தான் வந்து அதை பதிவு செய்கிறது. அதான் நிறைய பேருக்கு இந்த படம் பார்க்கும்போது வந்து ஒரு ஹீரோயிக்கான ஒரு இதெல்லாம் வந்து செஞ்சுருக்கலாமே. செகண்ட் ஹாஃபில் வந்து கொடியேற்ற முடியலையா கொடியேற்றுங்க, சேரில் உட்கார முடியலையா உட்காருங்க, ஒரு நாலு வசனம் பேசுங்க, திருப்பி அடிங்க, இதெல்லாம் வந்து செஞ்சுருக்கலாமே. இதெல்லாம் வந்து செய்ய முடியாது. இதெல்லாம் ஏன்னா யதார்த்தம் என்பது வந்து அது விவசாயமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரியாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த படத்தில் வந்து பிடிஓ சமுத்திரக்கனி ஒரு நேர்மையான அரசு அதிகாரியாக இருக்கிறாரு. ஆனால் வழக்கமாக நீங்கள் அரசு அலுவலகங்களில் எப்படி இருக்கும், ஒரு பஞ்சாயத்து தலைவர் தலித்தாக இருந்து போனால் அவருக்கு எந்த அரசு அலுவலகத்திலையும் மரியாதை இருக்காது, எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் மரியாதை இருக்காது. அந்த ஆதிக்க சாதியை சேர்ந்த தலைவர் சொன்னால் மட்டும்தான் வரும். எந்த கிராமத்துக்குள்ளேயும் போலீஸும் வந்து நுழையாது, அதிகாரிகளும் நுழைய மாட்டாங்க. இதுதான் வந்து யதார்த்தம். இப்படி இருக்கும்போது அந்த யதார்த்தத்தை இரக்கமின்றி நம்மகிட்ட வந்து காட்டுது. இன்னும் கிராமப்புறங்கள்ல இதுதான் வந்து நடக்குது அப்படின்றத இந்த படம் வந்து வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுகிறது.
தலித்துகள் மீதான ஒடுக்குமுறை அப்படின்னு வரும்போது இவங்க, நான் 90களில் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஊர் புகுந்து சேரிகளுக்குள்ளே போய் வீடுகளை அடிச்சு உடைக்கிறது, நொறுக்கிறது, இதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் கூட இளவரசன் திவ்யா பிரச்சனையை ஒட்டி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு காலம் மாறிடுச்சு. பழைய மாதிரிலாம் வந்து அதிகாரம் பண்ண முடியாது, ஆதிக்கம் செய்ய முடியாது. நாங்கள் வந்து ஓரளவு திருப்பி அடிக்கிறோம், கெத்தா நிற்கிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு தலித்துகள் வந்திருக்கிறாங்க. இந்த காலத்தில் அதை வந்து ஊருக்குள்ளே போய் அடித்து மிரட்டுறது, ஒரு இது பண்ணுறது, உன் இடம் வந்து இந்த சேரியை வந்து உன் இடம் இல்லை, பிரசிடென்டோட இடம், அவர் நினைச்சா வெளியே அனுப்ப முடியுங்கிற மாதிரியான மிரட்டுறது, நிர்வாணமாக்கி அடிக்கிறது, இதெல்லாம் இந்த காலத்துல சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
இந்த படத்திலே ஒரு டயலாக் வரும். இந்த நீ முதல்ல சொன்ன நீங்கள் நந்தன்ற பையன் வந்து நான் போட்டிடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறான் இல்லையா, அப்போ இதெல்லாம் வந்து யாருடைய வேலை, இந்த அடங்கமறு அத்துமறுன்னு சொல்லுது இல்லை, அந்த குரூப்போட வேலை தான் அது அப்படின்னு படத்தில் வந்து 2-3 இடத்துல வந்து வரும்.
இப்போ அந்த ஊரில் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து இல்லை. ஆனால் ஒரு பையன் வந்து நான் வந்து வேட்பாளராக போட்டியிடுறேன்னு சொன்னான்னா அந்த குரூப் தான் காரணம். அந்த அளவுக்கு வந்து ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு என்பது வந்து மக்களிடையே, ஒரு பட்டியலின மக்களிடையே வந்து வந்திருக்குது. இப்போ நீங்கள் சொன்னீங்க காலம் மாறி இருக்குதுன்னு. இப்போ இதே திருமாவளவன் 99ல் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும்போது பெரிய கலவரங்கள் நடந்ததா இல்லையா? அவர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறாரு. அவர் போட்டியிடுவதை எதிர்த்து வந்து ஆதிக்க சாதி கிராமங்கள் எல்லாம் வந்து பல இடங்கள் வந்து தலித் மக்கள் வந்து தாக்கப்பட்டாங்க.
ஊருக்குள்ளே விடாம தேர்தல் பிரச்சாரத்துக்கு அனுமதிக்காம.
தேர்தல் பிரச்சாரம்லாம் வந்து பண்ணாங்க. இப்போ இந்த தேர்தலில் கூட அன்புமணி ராமதாஸ் என்ன சொன்னார்? மண்பானை சட்டியை வந்து நான் போட்டு உடைப்பேன்னு வந்து சொன்னார். இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து இப்போ திருமாவளவன் வந்து ஒரு இடத்துல வந்து கிராமங்களில் கொடியேற்றுறாரு அப்படின்னு சொன்னால் அது வந்து பல போராட்டங்கள் கலவரங்களுக்கு பிறகுதான் கொடியேற்ற முடியும். அதில் கொடியேற்றிட்டு போகிறதுக்கு முன்னாடியும் கலவரம் நடக்கலாம், பின்னாடியும் நடக்கலாம். அப்போ இதையெல்லாம் தாண்டி தான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியே வந்து வளர்ந்துருக்குது. அது இல்லாத பகுதிகளில் கூட அந்த கட்சியினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் வந்து வருது இல்லையா? அப்போ இந்த மாற்றம் என்பது வந்து ஒரு துவக்கமாக இருக்கிறதே தவிர, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து கலவரம், வீடு புகுந்து தாக்குறது, அப்புறம் வந்து ஊரையே வந்து தீ வைத்து கொளுத்துவது, கொடியங்குளம் கலவரம், இதெல்லாம் மாறி இருக்கலாம், இதெல்லாம் வந்து குறைஞ்சிருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து மக்களிடையே வந்து ரெண்டு பிரிவு மக்களிடையே அவேர்னஸ் வந்து வந்திருக்குது. ஆனால் நீங்கள் அதிகாரத்தில் வந்து நீங்கள் போட்டியிடுறீங்க, அதிகாரத்துக்கு வாரீங்க அப்படின்னு சொன்னால் அது இந்த படத்தில் காட்டுற மாதிரி அந்த யதார்த்தம் வந்து மாறவே இல்லை. இன்றைக்கும் வந்து ஒரு தலித் தலைவர் வந்து உட்கார்ந்தாருன்னா, இப்போ இந்த படத்தில் வந்து கடைசி காட்சியில் வந்து சசிகுமார் வந்து அந்த நாற்காலியில் உட்கார்ந்துட்டு பச்சைங்களை வந்து கையெழுத்து போடுறாரு. இதை தாண்டி வந்து அவர் வந்து வேற பெரிய வீர பிரதாபங்கள் சண்டைகள்ல எதுவும் அவர் வந்து செஞ்சிடல. அதை வந்து ஒரு குறியீடாக வந்து காமிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான். இப்போ அந்த கடைசி காட்சியில் நான் சொன்ன வந்து ரியல் லீடர்ஸ் வந்து பேசுகிறாங்க இல்லையா, அந்த 5-6 பேர் வந்து போராடிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த பஞ்சாயத்து தலைவராக இருந்து கொண்டு இந்த ஆதிக்க சாதியினுடைய ஒடுக்குமுறை, ஒதுக்கல்கள், விலக்கல்கள் இதையெல்லாம் எதிர்த்து கொண்டு போராடிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த போராட்டம் பண்ணக்கூடிய சூழல்ல நம்ம இருக்கிறோமே தவிர அந்த போராட்டம் வந்து இன்னும் முடியவில்லை.
சரி, முடியல. ஆனா அதுலயே கூட ஒருத்தர் சொல்றாரு இல்லையா, நான் வந்து பொது தொகுதியில் வெற்றி பெற்று வந்தவர் அப்படின்னு சொல்றார். ஒரு தலித் பொது தொகுதியில் வெற்றி பெற முடியுது இல்லையா, இது ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே.
இல்லை, இது பாசிட்டிவான விஷயம் தாங்க. அப்படி இருந்தாலும் வந்து நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் வந்து இப்போ நம்ம அரசு இயந்திரத்தை வந்து நம்ம பிரம்மாண்டமாக வந்து நம்ம வந்து நினச்சிக்கிறோம். அரசு இயந்திரம் பிரம்மாண்டமாக தான் இருக்குது. போலீஸு, அதிகாரிகள், தாசில்தார், கலெக்டரு, ஓவர்சியர் அப்படின்னு பிரம்மாண்டமாக தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து நகர்ப்புற பகுதிகளில் தான் இருக்குது.
நீங்கள் கிராமங்கள்னு போயிட்டீங்கன்னா அங்கே வந்து ஆதிக்க சாதி அந்த பஞ்சாயத்து என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுதான் சட்டம். பல இடங்கள்ல வந்து ஊராட்சி மன்ற தலைவர் அல்லது பஞ்சாயத்து தலைவர் பதவிக்கு ஏலம் விடுறாங்களா இல்லையா?
இருக்குது.
இருக்குதா இல்லையா? ஊர் கோயிலில் வந்து உட்காந்து பேசுவாங்க, யாருப்பா போட்டிடுறீங்க, ஏலம் விடுப்பா, ஏலம் விட்டுன்னு யார் அதிகமாக ஏலத்தொகையை வந்து கட்டுறாரோ அவருக்கு வந்து போகும். அப்போ இங்கே ஜனநாயகம் எங்கே இருக்குது? அல்லது பாப்பா கேரிப்பட்டி பற்றி இந்த படத்திலே வந்து வசனம் வருது. பாப்பா கேரிப்பட்டியில் வந்து தேர்தலே புறக்கணிக்கிறாங்க. நீங்கள் வந்து அது ரிசர்வ் தொகுதின்றதுனால நாங்கள் வந்து ஓட்டே போட மாட்டோம் அப்படின்னு வந்து அப்போ பல போராட்டங்களுக்கு பிறகுதான் அதை வந்து வாக்களிக்க வைக்க வந்து முடியுது. இந்த படத்தில் கூட முதல் காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து கோயிலுக்குள்ளே உட்கார்ந்து வந்து இந்த ஆதிக்க சாதி தலைவர்கள் வந்து பேசுவாங்க. அது நம்ம கோயிலா யார் என்னன்னு தெரியாது, ஆனால் ஒவ்வொரு செருப்பாக காமிப்பாங்க. ஒவ்வொரு செருப்பாக காமிக்கும் போது அந்த கேரக்டர் வந்து பேசும். இப்போ அங்கேயே வந்து சீட்டு குலுக்கி போட்டு வந்து ஒருத்தரை வந்து தெரிவு செய்கிறாங்க. அது ஒரு செட்டப்பு. அப்போ இப்படிதான் வந்து உள்ளூராட்சி இது வந்து நடக்குதே தவிர இந்த படம் வந்து தலித்துக்களுடைய பிரச்சனையை பேசுகிறது. இப்போ பெண்களுக்கு ஒதுக்கி இருக்காங்க இல்லையா? பெண்களுக்கு ஒதுக்கி இருக்கிறதுல வந்து யார் ஆட்சி பண்றாங்க? பெண்கள் ஆட்சி பண்றது இல்லை. அந்த பெண்ணுடைய கணவர் அதுக்கு முன்னாடி போட்டிட்டு பிரசிடெண்டா வந்திருப்பார் இல்லையா, அவர் தான் வந்து உண்மையான பஞ்சாயத்து தலைவர். பெண்கள் வந்து ஒரு டம்மியான ஒரு இதாக வந்து உட்கார்ந்துருப்பாங்களே தவிர அவங்க போட சொன்ன சீட்ல இதுல ஃபைலில் வந்து கையெழுத்து போடுவாங்களே தவிர உண்மையான ஆட்சி வந்து அந்த ஆண் தான், அந்த ஆதிக்க சாதி ஆண் தான். இதுதான் வந்து யதார்த்தம்.
ஒரு இடத்துல சொல்றார் அடங்குமுறை கோஷ்டியா இருக்கும்னு சொல்றாங்களே தவிர யதார்த்தத்துல அமைப்புகள் வந்து தலித் மக்கள் பகுதிகளுக்குள்ள போய் வேலை செய்யறது அப்படிங்கிறது 50கள்லயே ஆரம்பிச்சிருச்சு, அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா பரவலா இடதுசாரி இயக்கங்கள் வந்து போய் சேர்ந்துருக்குது, திராவிட இயக்கங்கள் போய் சேர்ந்துருக்குது, 90கள்ல வந்து தலித் இயக்கங்கள் வந்து பெரிய அளவுல போய் சேர்ந்துருக்குது. ஆனா இந்த படத்துல வந்து அமைப்புக்கு எந்த ஒரு ரோலுமே இல்லையே, ஒரு சித்தாந்தத்துக்கு ரோல் இல்லை, அமைப்புக்கு எந்த ரோலும் இல்லை. அப்போ இது எப்படி எடுத்துக்கிறது? ஒரு நல்ல முன்மாதிரின்னு சொல்ல முடியாதுல்ல.
நீங்க சொல்ற அந்த அமைப்புன்றது தமிழகத்தினுடைய வரலாறு இல்லை இந்திய வரலாற்று எடுத்தீங்கன்னா ஒரு அலை மாதிரி அப்பப்போ வந்து போயிருக்குதே தவிர அதில் வந்து ஒரு கன்சிஸ்டன்சி வந்து இல்லை. உதாரணமாக வந்து நீங்கள் எம்எல் இயக்கம் வந்து வலுவாக இருந்த வட தமிழகத்தில் எம்எல் இயக்கங்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு அந்த இடத்தை யார் ஃபில் பண்ணுறா? பாட்டாளி மக்கள் கட்சி இல்லையா? உண்டா இல்லையா? வன்னியர்கள் வந்து பெருந்திரளாக வந்து எம்எல் இயக்கங்களில் வந்து சேர்ந்தது ஒரு காலம், சேர்ந்து இருந்தாங்க.
வன்னியர்கள் தலித்துகள் சேர்ந்தா இருந்தாங்க.
அதன் பிறகு அந்த இடத்தை வந்து பாமக என்ற வந்து ஒரு சாதிய கட்சி வந்து எப்படி பிடிக்குது? அப்போ அந்த அலை வந்து முடிந்து விட்டு மீண்டும் சாதி வந்து அங்கே, ஏன்னா இங்கே சாதியினுடைய கட்டமைப்பு அடித்தளம் வந்து தகர்க்கப்படலை, அது வந்து வருது. 90களில் தான் வந்து புதிய தமிழகம் விசிகா ரெண்டு வந்து போட்டியிடுகிறது. அவங்க ரெண்டு பேருமே வளர்ந்த பிறகே நீங்கள் சொல்கிற பிரச்சனைகள் வந்து குறைஞ்சிருக்குது. இருந்தாலும் ஒரு ஆதிக்க சாதிகள் இருக்கக்கூடிய அந்த கிராமங்கள்ல வந்து முற்போக்கு பேசக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்கன்னா இருக்கிறாங்க. இந்த இப்போ இயக்குனர் வந்து அவருடைய அனுபவத்தில் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த இளைஞர்களோ விஷயம் தெரிஞ்சவர்களோ அரசியல் புரிந்தவர்களோ இது ஒரு யதார்த்தம் அப்படின்னு சொல்லி கடந்து போறாங்க. இதை வந்து நம்மளால வந்து மாற்ற முடியாது. அதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு தலித்து வேட்பாளர் வந்து வெற்றி பெறுகிறார். ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட இளைஞன் வந்து அந்த கை கொடுத்து அவங்கள வந்து பாராட்டுறாங்க. ஆனால் அவருக்கு பின்னாடி வந்து பல கொடுமைகள் நடக்கும்போது அந்த இளைஞன் வந்து தட்டி கேட்க முடியல. ஏன் முடியலை அப்படின்னு சொன்னால், ஊர் என்பது வந்து சாதி, உறவினர்கள், திருமணம், இது சுடுகாடு அப்படின்னு சொல்லி சகல வகைகளையும் வந்து பின்னப்பட்டிருக்குது.
அது ஒரு அதிகாரம்.
அந்த அதிகாரத்தை வந்து மாற்றணும் அப்படின்னு சொன்னால் இங்கிருந்து வந்து குரல் வரணும். இன்றைக்கு வந்து அந்த இளைஞர்கள்லாம் வந்து சினிமா பார்க்குறாங்க, சமூக வலைத்தளங்கள்ல இயங்குறாங்க, மோடி அரசியல் வந்து பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் தான் பிறந்த ஊரில், தான் வசிக்கின்ற ஊரில் ஒரு தலித்து வந்து தலைவராக இருக்கும்போது ஏற்படுகின்ற கொடுமைகளை தட்டி கேட்பது வந்து இல்லை. அப்படி இல்லைன்றதுனால தான் இந்த படம் வந்து இதில் வந்து நீங்கள் சொன்னது மாதிரி இதில் வந்து அமைப்பு இல்லைன்னு சொல்லலை. அதுதான் வந்து அடங்குமுறை அத்துமுறை குரூப்பு. இப்போ திருமாவளவனே அங்கே இல்லைனாலும், விசிகா இல்லைனாலும் கூட அந்த நந்தன் என்ற இளைஞனது குரல் வந்து ஒரு அமைப்பினுடைய குரலாக தான் ஆதிக்க சாதி வந்து பார்க்குது. ஆனால் அந்த குரல் என்பது வந்து போதுமான அளவு போய் சேரலை. இன்னும் அந்த சாதிய இறுக்கம் என்பது வந்து தளர்ந்து போகலை. நிறைய நந்தன்கள் வந்து வேணும். இன்னும் வந்து முற்போக்கு அமைப்புகள் வந்து கிராமந்தோறும் வந்து போய் வேலை செய்யணும். நீங்கள் தமிழகம் என்பது ஒரு நகர்ப்புற மயமாகி வரக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறதுனால கிராமங்களில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சி கட்டமைப்புகள்லாம் ரொம்ப பலவீனமாக இருக்குது. நீங்கள் இப்போ டெல்டா மாவட்டங்களில் இருந்த கம்யூனிஸ்ட் அமைப்புகளாக இருக்கட்டும், நீங்கள் மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய முற்போக்கு அமைப்புகளாக இருக்கட்டும், பெரியார் அமைப்புகளாக இருக்கட்டும், இப்போ இதே தஞ்சாவூரில் வந்து தீக்காவோ பெரியாரோ வந்து எவ்வளோ வேலைகள்லாம் வந்து பார்த்துருக்காங்க. அந்த செட்டப்பெல்லாம் இன்னைக்கு வந்து இல்லை, மாறிடுச்சு. இன்று வந்து இன்றைய தொழில்நுட்ப காலத்தில் வந்து ஒரு காலத்தில் வந்து தஞ்சாவூரில் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னா யாருன்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு வந்து அங்கே ஆதிக்க சாதியினர் வந்து அவங்க ஊர்ல எல்லாம் வந்து தேவர் படத்தை வச்சுக்கிட்டு அவங்க நான் இந்த ஊர் அப்படின்னு சொல்லி அப்படிலாம் வந்து பேசுகிறாங்க. அப்போ சாதி வந்து தன்னை மீண்டும் வந்து புனரமைப்பு செய்வதற்கு வந்து முயற்சி பண்ணும்போது இயக்கங்கள் வந்து தளர்ந்து போய் அந்த இடத்தை விட்டு விட்டு நகர்ப்புறங்களில் மட்டும் அரசியல் செய்கிறதா வந்து இருக்குது. அதனால் உங்கள் கேள்விக்கு பதில் வந்து அமைப்புகள் நீங்கள் விரும்பியதை வந்து செய்யணும்னு சொன்னால் கிராமங்களுக்கு போகணும். அங்கே ஆதிக்க சாதி இளைஞர்களை வந்து பேசி வென்றெடுக்கணும். அவர்களால் வந்து அந்த வேலையை வந்து செய்ய வைக்கணும். அப்படி செய்ய வைத்தால் மட்டும்தான் நீங்கள் சொன்னது நடக்குமே தவிர, நகர்ப்புறங்கத்துல இருந்து நீங்கள் வெற்றிகரமாக கருத்தரங்கம் நடத்தலாம், கூட்டம் நடத்தலாம், ஊர்வலம் நடத்தலாம். ஆனால் கிராமங்களில் இப்போ படத்துலேயே வந்து அந்த சுடுகாடு காட்சி வந்து ஒன்று வருது. மழை வந்து பெய்யுது. அப்போ ஆத்தாவை வந்து அவங்க ஆதிக்க சாதி சுடுகாட்டில் வந்து எரிக்கலான்னு சொல்லி கேட்குறாங்க. மழை பெஞ்சாலும் முடியாது அப்படின்னு வந்து போகிறாங்க. அப்புறம் வந்து தண்ணீரும் சகதியுமா பக்கத்தில் ஒரு பள்ளத்தை வெட்டி வந்து மூடிட்டு வந்து வராங்க. இன்றும் தமிழ்நாட்டில் வந்து சுடுகாடு பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குதா இல்லையா? அப்போ இதெல்லாம் நம்ம வந்து யோசித்து பார்க்கணும். அப்போ அமைப்புகள் அப்படின்றது வந்து கிராமப்புறங்களில் அடிப்படை அழகாக கொண்டு நிறைய அமைப்புகள் வந்து இன்றைக்கு இல்லை என்பது ஒரு கசப்பான உண்மை.
இப்போ திராவிட இயக்கம் திமுக பவள விழா 75 ஆண்டுகள் கொண்டாடியாச்சு, கம்யூனிஸ்ட் இயக்கம் நூற்றாண்டு கொண்டாடியாச்சு, அதிமுக 50 ஆண்டு அப்படின்னு கூட வந்தாச்சு, திராவிட இயக்கம் 50 ஆண்டுகள் மேல ஆட்சி செஞ்சிருக்குது, இன்னும் இதே அவல நிலை, இதே பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னா அப்ப Dravidam என்னதான் செஞ்சிருச்சு, என்னதான் மாத்திருச்சு? இப்ப திமுக தான் ஆட்சியில் இருக்குது, இது திமுக பத்தின விமர்சனம் தானே, நேரடியாக திமுக பத்தின விமர்சனம் தானே, அப்ப என்னதான் பண்றாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
இது வந்து திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், தலித் அமைப்புகள் இதையெல்லாம் தாண்டி நமது சமூக அமைப்பு எப்படி இருக்கிறது அப்படின்றத பற்றி வந்து கேள்வி. இப்போ நீங்கள் திமுகவே ஆண்டாலும் சரி, அதிமுகவே ஆண்டாலும் சரி, கிராமங்களில் ஏதோ ஒரு வந்து ஒரு பாலியல் வன்புணர்வு நடக்குது, அல்லது வந்து ஆணவ கொலைக்கான முயற்சிகள் வந்து நடக்குது, சாதி மறுப்பு தீண்டாமை மறுப்பு திருமணம் நடந்தால் அந்த ஜோடிகளை பிரிக்கக்கூடிய முயற்சிகள்லாம் நடக்குது. இது வந்து நான் சொல்றது அன்அக்கவுண்டட் இன்சிடென்ட்ஸ் வந்து நிறைய நடக்குது. இந்த சம்பவங்கள் எல்லாம் விசாரிப்பதற்கு போலீஸு கிராமங்களுக்கு போயிருக்குதா? அப்ப அந்த போலீஸு போய் அங்கெல்லாம் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி இங்க திமுக அரசு வந்து உத்தரவு போட்டிருக்குதா, இல்ல அதிமுக அரசு உத்தரவு போட்டிருக்குதா? இல்ல. இந்த சிஸ்டம் என்பது அப்படித்தான் செயல்படுகிறது. இந்த சிஸ்டம் நான் சொல்றது வந்து அரசு, போலீஸு, அதிகாரிகள், அப்புறம் வந்து ஆதிக்க சாதியினுடைய சங்கங்கள், இவங்கெல்லாம் வந்து அதை கண்டுக்காம அந்த கிராமத்தில் நடக்கிறத வந்து காதோட காது வைத்து முடிக்கிறது போல வந்து முடிச்சிடுறாங்க. அந்த குற்றம் வந்து வெளி உலகத்துக்கு வந்து வர்றதில்லை. அப்ப அந்த கிராமத்துல இருந்து நம்ம கிராமத்துல வந்து ஒரு ஆணவ கொலைக்கு முயற்சி நடக்குது, இல்லை ஒரு சாதி மறுப்பு திருமணத்தை வந்து அவங்க வந்து அந்த ஜோடியை வந்து அடிக்கிறாங்க, தாக்குறாங்க, பிரிக்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய சமூக மக்கள், இளைஞர்கள், ரெண்டு பிரிவை சேர்ந்தவர்களும் அதை எதிர்த்து போராடி முறியடிக்காமல் நீங்க மேல இருந்துகிட்டு ஒரு கட்சியோ அரசாங்கமோ இது வந்து செய்யவே முடியாது. அப்ப அரசு அதிகாரத்துல வந்து மாற்றம் வரணும், போலீஸ்ல வந்து மாற்றம் வரணும், கட்சிகள் அமைப்புகள் வந்து இதை வந்து ஒரு பெரிய இயக்கமா வந்து எடுக்கணும். இப்போ அவங்க எடுக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு சில இடங்கள்ல ஒன்று ரெண்டு வந்து விதிவிலக்கா எடுக்கிறாங்களே தவிர, ஆனா பொது விதி நியதியா என்ன இருக்குதுன்னு சொன்னா கிராமங்கள்ல அரசு அதிகாரம் இன்னும் வந்து நுழைய முடியல. இப்ப நான் சொல்ற வந்து அந்த அன்னபோஸ்ட் பிரசிடென்ட் இருக்காரு, கிராமங்களுக்கு போகக்கூடிய நலத்திட்டங்கள், அது பசுமை இல்லமாக இருந்தாலும் சரி, விவசாயத்துக்கான நிவாரணமாக இருந்தாலும் சரி, அவர் வழியாக தான் போகும். அவருக்கு வந்து மாமூலும் போகும், கட்டிங்கும் போகும். இப்போ பசுமை வீடுக்கு 2 லட்ச ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு 50,000 ரூபா அவர் வந்து எடுத்துக்குவார். இப்படி எல்லா வகையிலையும் அந்த சாதிய கட்டமைப்பு இந்த அரசு அதிகாரத்தை வந்து அவர்களுக்கு இணங்கி போகின்ற வகையில தான் இருக்கிறதே தவிர, இது அதிலிருந்து வேறுபட்டு மாறுபட்டு அவர்களை வந்து விடுதலை செய்யும் வகையில வந்து இல்லை. அப்ப மாற்றம் என்பது வந்து திமுகல மட்டும் இல்லை, அதிமுகல மட்டும் இல்லை, போலீஸு, அரசு, நீதிமன்றம் எல்லாத்துலேயுமே அந்த மாற்றங்கள் வந்து வரணும். அந்த மாற்றங்கள் சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு மனநிலை வந்து வரணும். குறிப்பாக ஆதிக்க சாதி இளைஞர்கள், அரசியல் தெரிந்தவர்கள், முற்போக்கு பேசக்கூடியவர்கள், அவர்கள் இந்த பிரச்சனையை தன்னுடைய சொந்த கிராமத்தில், நீங்கள் நகரத்தில் இருந்துக்கிட்டு Facebookல நீங்கள் வந்து ஒரு முற்போக்கா ஸ்டேட்டஸ் போடுறது முக்கியம் இல்லை. உங்கள் சொந்த கிராமத்தில் போய் நீங்கள் தட்டி கேட்டு 4 பேரை திருத்துறீங்க, 4 பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறீங்க, அதுதான் உங்களுக்கு வந்து அளவுகோலை தவிர இது ஒரு கட்சி ஒரு அரசாங்கத்தோட முடிந்து போகிற விஷயம் இல்லை.
சாதி குறித்து இவ்வளவு சொல்றீங்க. ஒய்ஜி மகேந்திரன் வந்து ஒன்று சொல்றார், ஒரு 4-5 டைரக்டர்கள் இருக்கிறாங்க, இவங்க தான் சாதி சாதி சாதின்னு படம் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க, அப்படியே விட்டா அதுவே அடங்கி போயிடும், காணாமல் போயிடும். இவங்க அதை பேசி பேசி பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு முடமும் இந்த மாதிரி சாதி படங்கள் வரும்போது தேவையில்லாத சர்ச்சைகள் உருவாகி மனஸ்தாபங்கள் தான் உருவாகுது. இதனால சாதி உணர்வு அதிகரிக்க தான் செய்தே தவிர குறைஞ்ச மாதிரி இல்லை. நானே வந்து சில இது பார்த்தேன். போன முறை மாமன்னன் படம் வந்திருக்கும் போது வில்லனுடைய கேரக்டர் வந்து செலிப்ரேட் பண்ணி கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க சமூக ஊடகங்கள்ல. இப்போ அதெல்லாம் வந்து ஒரு எதிர்ப்பு உணர்வை வளர்க்குது அப்படிங்கிற விமர்சனங்களுக்கு சரியாக தானே வருது.
இப்போ ஒய்ஜி மகேந்திரன் சொல்கிற அந்த 4-5 படங்கள்ன்றது ரஞ்சித்து, மாரி செல்வராஜ், அப்புறம் இந்த படம் எடுத்திருக்கிற ரா சரவணன், இந்த படங்களை தானே சொல்கிறாரு. அப்போ ஆதிக்க சாதி, தேவர் சாதி பெருமிதம், மதுரை வீரம், கெத்து, திருப்பாச்சேரி வாழு, இந்த படங்களை பற்றி அவர் ஒன்றும் சொல்லலை. ஏன்?
அவங்க சாதி படங்கள் எடுக்கல, அவங்க சும்மா அவங்க கல்ச்சரை பேசிட்டு போறாங்க. நீங்க தான் முரண்கள் பத்தி பேசுறீங்க.
அப்போ வந்து ஆதிக்க சாதியினுடைய தேவர் மகன்ல இருந்து இன்னைக்கு வந்து கொம்பன் வரைக்கும் வந்து வரக்கூடிய அந்த படங்கள்லாம் ஆதிக்க சாதியினுடைய வீர தீர தருணங்கள், காதல்கள், குடும்பம், அவங்களுடைய கௌரவம், இதை பற்றி பேசுறதெல்லாம் சாதி படமா அவருக்கு தெரியல.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரே சாதிக்குள்ள தான் வில்லனும் இருக்கிறான், ஹீரோவும் இருக்கிறான். அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனையை தான் படமா, நீ சின்ன கவுண்டரா இருந்தாலும் சரி, தேவர் மகனா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி பிரச்சனை, மாமா மச்சான் பிரச்சனை தான் படமா எடுத்துக்கிறாங்களே தவிர வேற சாதிகளோட அவங்க மோதல்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. பேரு கவுண்டர், அப்படி சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர் இப்படி வச்சுக்கிறாங்களே தவிர சாதி மோதல்களை அவங்க வந்து இது பண்ணல, தலித்துகளை ஒடுக்குற மாதிரி எல்லாம் படம் எடுக்கல. ஆனா இவங்க அப்படி இல்லைல்ல, இன்னொரு சாதியை எதிரியா காட்டுறாங்க, கட்டமைக்கிறாங்கன்னுலாம் வருது இல்ல.
இப்போ சின்ன கவுண்டர் படத்துல பஞ்சாயத்து முடிவு பண்ணி அந்த செம்புல வந்து வெத்தலை சாரை துப்பிட்டு வந்து தீர்ப்பு சொல்றது யாரு?
விஜயகுமார் சொல்றாரு.
சின்ன கவுண்டர் நாட்டாம தானே வந்து சொல்றாரு. அப்ப அந்த நாட்டாமையினுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தா நீங்க பிரச்சனை கிடையாது. இது எப்படி இருக்குன்னு சொன்னா, அந்த காலத்துல வந்து சாதி கலவரங்களே கிடையாதுங்க. காமராஜர் காலம், முதுகுளத்தூர் 1-2 விட்டுட்டீங்கன்னா நீங்க வந்து 50-60கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாதி கலவரங்களே இல்லை. 90கள்லேருந்து பார்த்தீங்கன்னா கொடியங்குளம் கலவரம், அது இது, இப்போ தருமபுரி இளவரசன், அது இதுன்னு தொடர்ந்து போயிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி தோணும். அப்போ முன்னாடி வந்து ஏன் சாதிய கலவரங்கள் இல்லை அப்படின்னு சொன்னால், அப்போ சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான குரல் வந்து இல்லை.
அது வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்டையும் இருந்து வரல, ஜனநாயக சக்திகள்கிட்ட இருந்தும் வரல. எப்போ ஒடுக்கப்படுகின்ற மக்கள் வந்து திருப்பி வந்து அந்த குரலை எழுப்புகின்றார்களோ அப்போதான் கலவரம் வருது. இப்போ வட இந்தியாவில் வந்து எங்கேயாவது இந்த மாதிரி வந்து கலவரங்கள் நடந்ததா நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா? இப்போ வரைக்குமே வந்து அங்கே பட்டியலின மக்கள் மீது நடத்தப்படுகின்ற வன்கொடுமைகள் மட்டும்தான் ரிஜிஸ்டர் ஆகுதே தவிர அவங்க பல கூட்டாக சேர்ந்து திருப்பி ஆதிக்க சாதியை தாக்குகின்ற காட்சிகளை நம்ம பார்க்கல. இங்கே நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அதனால வந்து ஒய்ஜி மகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, அந்த காலத்துலாம் சாதி கலவரம் இல்லைங்க, இப்போதாங்க சாதி கலவரம் நடக்குது. அந்த காலத்தில் அடக்குமுறை ஏற்று கேட்கல, ஏற்று கேட்டால் தானே கலவரம் வரும். இப்போ தொழில் அமைதியாக நடக்குது. இப்போ வந்து சாம்சங்கில் வந்து வேலை நிறுத்தம் வந்து நடக்குது. ஒரு காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள்லாம் டிசிப்ளினாக வந்து வேலைக்கு வந்துட்டு போவாங்க. இப்போ பாருங்க, ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக்குன்னு வந்து அவங்க வந்து தொழில் அமைதியை சீர்குலைக்கிறாங்க. இப்போ சாம்சங் தொழிலாளிகள் எதுக்கு வந்து போராடுறாங்க? சங்கம் வைக்கிறதுக்கு உரிமை வேணும், ஊதிய உயர்வு வேணும். இந்த உணர்வு அவங்களுக்கு வருவதற்கு இவ்வளவு ஆண்டுகள் ஆயிருக்குது. இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டுல 2024 தான் அவங்க வந்து போராடுறாங்க. அப்ப இந்த உணர்ச்சி வரும்பொழுதுதான் இந்த எதிர்ப்பு குரலும் போராட்டம் வருமே தவிர மற்ற இடங்கள்ல வந்து அமைதியாக வந்திருக்கும். அந்த அமைதி என்பது சாதி ஒடுக்குமுறையை எதிர்த்து பேச முடியாத ஒரு மயான அமைதி, மரண அமைதி. அந்த அமைதியை கிழித்து கொண்டு இந்த தமிழகம் வந்து துவங்கி இருக்கிறது அப்படின்றதான் ஒரு இந்த படம் சொல்ல வர்ற மெசேஜ். ஆனால் அந்த துவக்கம் என்பது வந்து போதாது, இன்னும் வந்து நிறைய மாறணும் அப்படின்றத தான் இந்த படம் வந்து நமக்கு வந்து வேற ஒரு கோணத்தில் வந்து நமக்கு வந்து சுட்டுகின்றது. இதில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற சண்டை காட்சிகள், விறுவிறுப்பு, ஆக்ஷன் ஹீரோ எதுவும் வந்து இல்லை. ஆனால் நாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு வாழ்க்கை அனுபவத்தை வந்து இந்த படம் சுட்டுகிறது.
உண்மைக்கு அதிக நெருக்கமான ஒரு படமாக இது இருக்கிறது அப்படின்றத சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.